தலைப்புச் செய்திகளை பார்த்திருப்போம். நீங்களும் தம்ப்நெயிலை பார்த்திருப்பீர்கள். அது குறித்து தான் நாம் இங்கு சிந்திக்கிறோம். ஒரு டீ கடை பெஞ்சு எல்லாருக்குமே தெரியும். தினமலருங்கிற பத்திரிகையில் தொடர்ந்து எழுதி கொண்டிருக்கிறார்கள். அது ஒரு அந்த டீ கடை பெஞ்சில் பார்த்தீங்கன்னா பலதரப்பட்டவர்கள் அங்கே வருவார்கள். அதில் நிரந்தர கதாபாத்திரங்கள் உண்டு. அன்றாட அரசியல் குறித்து பேசுவார்கள். அந்த டீ கடை பெஞ்சுகளில் வரக்கூடிய செய்திகளைப் போலத்தான் பிரதமர் இந்திய மக்களுக்கு தருகிற செய்திகள் இருக்கிறது என்பது மறுக்க முடியாத ஒரு உண்மை. மகாத்மா gandhi அவர்களை திரைப்படம் மூலியமாக தான் மக்கள் அறிந்து கொண்டார்கள் என்று அறியாமையில் நரேந்திர மோடி அவர்கள் தன்னுடைய கருத்தை பதிவு செய்திருக்கிறார்கள். சாதாரணமாக தன்னிடம் உள்ள ஒரு உதவியாளரிடம் கேட்டிருந்தால் கூட அந்த குறிப்பை எடுத்து கொண்டு கொண்டிருப்பார். ஏன்னா மகாத்மா காந்தியினுடைய பணி மிக அளப்பரியது. அவர் வந்து இந்த மண்ணிலே போராடி கொண்டிருந்த பொழுது பாரதிய ஜனசங்கமும் ஆர்எஸ்எஸும் இந்த இந்திய விடுதலைக்காக என்ன போராடி இருக்கிறார்கள் என்பது மக்களுக்கு மிக நன்றாக தெரியும். தென்னாப்பிரிக்காவிற்கு செல்லுகிறார் gandhi. அங்கே முதல் வகுப்பிலே வந்து கருப்பினத்தவர்கள் பயணிக்கக்கூடாது. அங்கே நிறம் வேறாக இருந்தது. நிற துவேஷம். முதல்ல காந்தியை தாக்கியது நிறம்தான் தாக்கியது. நிறம்தான். அதை எதிர்த்து தான், நிறவரிக்கு எதிராக தான் தன்னுடைய போராட்ட களத்தை அவர் துவக்குகிறார். இந்த நிறம் வந்து இந்த வெள்ளைக்காரனுடைய மிகப்பெரிய சூழ்ச்சி என்னன்னா, சாதாரண கேரம் போர்டில் பார்த்தீங்கன்னா கூட வெள்ளை காயினுக்கு ரெண்டு பாயிண்ட்டு, கருப்பு காயினுக்கு ஒரு பாயிண்ட்டு. அதை தரம் தாழ்த்தி செய்வது. அதையே இங்கே ஆரியர்கள் செய்து கொண்டிருந்தார்கள். அமாவாசைன்னு பேர் வைப்பாங்க. சத்திரியர்கள், சூத்திரர்கள், பஞ்சமர்கள், இவர்களுக்கு பேர் அமாவாசை என்று வைப்பார்கள். அமாவாசை இருளை குறிக்கக்கூடியது. யாராவது ஒரு ஆரியருக்கு அந்த பெயர் இருக்குமா என்பதை யாராவது கண்டுபிடித்து எனக்கு பின்னூட்டம் இடுவார்களானால் நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைவேன். அந்த தென்னாப்பிரிக்கா போராட்ட களத்திலே இந்த கருப்பு நிறத்தவர்களுக்கு இப்போ வழங்கக்கூடிய இந்த மோடி அரசாங்கம் வழங்கிய ஆதார் அட்டை போல ஒரு அடையாள அட்டையை அந்த அரசாங்கம் வழங்குகிறது. அதை ஏற்க மறுத்து எல்லோரும் எரிக்கிறார்கள். அதற்கு வந்து நூறு ரூபாய் அபராதம் அந்த நீதிமன்றம் விதித்து, அந்த நூறையும் நான் கட்ட மாட்டேன், தண்டனை ஏற்கிறேன் என்று சொல்லி gandhi அதிலே வெற்றி அடைந்து வெளியிலே வந்தவர். அவருடைய போராட்டம் நிறவெறி. அடுத்ததாக இந்தியாவிற்கு வந்த பிறகு அவர் கையிலே எடுத்தது கதர்.
கதரை காட்டி காட்டியே பிரிட்டிஷ்காரனை கதற வைத்தார். இப்பொழுது போல இன்ஸ்டாகிராம் இருந்ததா, யூடியூப் இருந்ததா, வாட்ஸ்அப் குரூப் இருந்ததா? அப்படியே முப்பது கோடி பேரையும் ஒரு புள்ளியில கொண்டு வந்து நிப்பாட்டுறதுக்கு வாய்ப்பே கிடையாது. வெள்ளைக்காரன் ஒரு மாதிரி எல்லாரையும் ஒரு மைண்டு கனெக்ஷன் கொடுத்தான். அது என்னன்னா மது. அப்ப மதுவுக்கு அடிமையானவர்களையும் ஒன்று திரட்டி தனக்கு அடிமைப்படுத்தி அந்த போதை வயப்படுத்தி அவர்களுக்கு கடன் கொடுத்து இப்படி இல்லாம அவன் கையாண்ட விதம் அவன் எல்லாரையும் ஒன்று சேர்த்தான். மகாத்மா gandhi அவர்கள் கையில எடுத்தது கதர். வட இந்தியாவிலே அவிரி பொடின்னு ஒன்று சொல்லுவாங்க. இன்றைக்கு ஹேர் டை யூஸ் பண்றவங்களுக்கெல்லாம் தெரியும், சாயப்பொடி. அந்த அவுரி பயிரிட முடியாமல் வட இந்தியாவிலே அவ்வளவு விவசாயிகளும் கஷ்டப்பட்டார்கள். காரணம், அவர்கள் பயிர் செய்யக்கூடிய அந்த அவுரியை கப்பல் மூலியமாக வெளிநாடுகளுக்கு ஏற்றுமதி செய்து அந்நிய செலவாணியை மீட்டிவிடக்கூடாது என்று பிரிட்டிஷ்காரன் தடை போட்டிருந்தான். அப்ப gandhi அதுக்கு இணையா ஒண்ணு சொல்றாரு, ஏன் கதர் வெளியில போகக்கூடாதுன்னு நீ நினைக்கிற, உன்னுடைய வெளிநாட்டு துணி இங்க உள்ள வந்துடக்கூடாதுன்னு நான் எதுக்குறேன்னு சொல்லி எல்லா துணிகளையும் போட்டு எரிங்கன்னு சொல்லி அது நடந்தது. விவசாயிகளை வைத்து நீ என்னுடைய கதரை ஏற்றுக்கொள்ளாவிட்டால் உன் ஆடைகளை கொளுத்தி நான் உன்னை கதற வைப்பேன் என்று கதற வைத்தவர் அண்ணல் காந்தியடிகள். அதனால் அறியாமையினால் நரேந்திர மோடி அவர்கள் திரைப்படம் மூலியமாக தான் அவர் தெரிந்து கொள்ளுகிறார் என்கிறார். இன்னொரு உண்மையை சொல்ல போனால், நாதுராம் கோட்ஸே gandhi யை சுடாவிட்டால் ஒரு நூற்றி ஐம்பது காலத்தையாவது எட்டி இருப்பார். அவரும் அந்த நோக்கத்திலே இருந்தார். ஒரு மனிதனுடைய பூரண ஆயுள் நூற்றி இருபது. நான் என்னுடைய வாழ்க்கை தத்துவத்தை நடைமுறைப்படுத்தி நூற்றி ஐம்பது ஆண்டுகள் தொடுவேன் என்று இலக்கு வைத்து குறைந்தது நூற்றி இருபது ஆண்டுகள் அவர் உயிரோடு இருந்திருப்பார் விட்டு வைத்திருந்தால். ஆனால் விடவில்லை. எந்த ஆர்எஸ்எஸ்காரர்கள் கொண்டார்களோ அதே ஆர்எஸ்எஸ்காரர் கையிலே இது india போய்விட்டது. காந்தியம் அது தனியாக நிற்கிறது. அதுதான் இதுல உண்மை. இல்லைன்னா இதே நரேந்திர மோடி மூணாயிரம் கோடி ரூபாய் செலவில் சர்தார் வல்லபாய் பட்டேலுக்கு சிலை எடுக்க வேண்டிய அவசியம் என்ன? இது gandhi மண்ணாக இருந்தால் gandhi கல்லவா எடுத்திருக்க வேண்டும். அவர் இந்த கால நடிகர்களை நம்புகிறார். ஐஸ்வர்யா, ரஜினிகாந்த் இது போன்றவர்கள் எல்லாம் திரை பிரபலங்கள். அவர் அரசியலுக்கு அவர்களுக்கு தேவைப்படுகிறார்கள். அதனால தான். அதை விட இன்னொரு பெரிய வியப்பு என்னன்னா, விவேகானந்தர் பாறையில தியானம் பண்றதுக்காக அங்கே வந்திருக்கிறார். குறிப்பாக விவேகானந்தர் குறித்து இவர் இப்போது தியானத்தில் ஈடுபட வேண்டிய அவசியம் என்ன? தியானம் எதற்கு மேற்படுவார்கள்? ஒருமுகப்படுவதற்கு. எதற்கு இந்த தருணத்தில் இந்த தென்னிந்தியாவின் கடைக்கோடியில் கன்னியாகுமரியை தேர்ந்தெடுக்க வேண்டும்? இதே நெல்லையிலே, தூத்துக்குடியிலே, கன்னியாகுமரியிலே பெரும் வெள்ளம் வந்த பொழுது அந்த வெள்ளத்திலே பாதிக்கப்பட்ட கடைக்கோடி இந்தியனை காண வராத நரேந்திர மோடி விவேகானந்தர் பெயரை சொல்லி இங்கே தியானத்திற்கு வருவதற்கு காரணம் என்ன? எதிர்வரும் நாலாம் தேதி நாலு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு india முழுவதும் நடந்த ஏழு கட்ட தேர்தலுக்குண்டான முடிவு வெளியாகிறது. இன்னும் ஒரு கட்ட தேர்தல் பாக்கி இருக்கிறது. ஆனால் இந்த தென்னிந்திய ஊடகங்கள் தொடர்ந்து கருத்து கணிப்பு பாஜக அல்லாத பிராந்திய கட்சிகள் தலைமையிலான கூட்டணி தான் வெல்லும் என்கிற செய்தியை திரும்ப திரும்ப சொல்லிக்கொண்டே இருக்கிறது. அப்ப தலைப்புச் செய்தியை மாற்ற வேண்டும். இப்போ மோடி இங்கே இல்லைனாக்கா அந்த செய்தி வேறையாக இருக்கும். ஒன்று ஸ்டாலின் பின்னால் பயணிக்கும், அல்லது கருத்து கணிப்பு என்கிற பெயரில் தினமும் ரெண்டு மூணு அறிஞர்களை கூப்பிட்டு ஏதோ எல்லா சேனலும் அதாவது அவரவர்கள் வைட்டமின் பாவிற்கு ஏற்றது போல் உரையாடுவார்கள். இப்போ இது மொத்தத்தையும் ரெண்டு நாளைக்கு நிப்பாட்டணும். நிப்பாட்டுகிற பொழுது இன்னும் அந்த ஒரு பாக்கி இருக்கிற இதில் உள்ள வாக்காளன் காதுகளில் இந்த பாஜக அல்லாத india கூட்டணியுடைய வெற்றி செய்தி விழுந்து விட்டால் அந்த ஓட்டு போடுகிறவர்களுடைய எண்ணம் சிதறடிக்கப்படும் என்பதனால் தலைப்புச் செய்தியை மாற்றுவதற்காகவே இங்கே இரண்டு நாள் தியானத்தில் ஈடுபடுகிறார். ரொம்ப மிகப்பெரிய ஆச்சரியமா இருக்கு. தியானத்தில் ரெண்டு நாள் ஒருவர் வந்து தொடர்ந்து ஈடுபட முடியுமான்னா பெரிய கேள்விக்குறி. அதை ஒரு காரணமாக வைத்து கொண்டிருக்கிறார். உங்களுக்கு ஒரு சூட்சமத்தை சொல்லுகிறேன். கலைஞர் அவர்கள் போன்ற ஒரு நுணுக்கமான ஒரு அறிவு அரசியல் தலைவர்கள் யாருமே இல்லை. ராமாயணம் ஒளிகன்னு அவர் சொல்லலை, மகாபாரதம் ஒளிகன்னு சொல்லலை. அது ரெண்டையும் விமர்சனம் பண்ணுறதை விட்டுட்டார். தந்தை பெரியார் தான் அது அக்குவேறு ஆணிவேராக விளக்கங்களை சொல்லி கொண்டிருந்தார். கலைஞர் என்ன செய்தார்? ரெண்டு காப்பியம் நிற்குது, ஒரு புறம் மகாபாரதம் நிற்குது, ஒரு புறம் ராமாயணம் நிற்குது. அழகாக என்ன பண்ணார்? பௌத்தம் தழுவிய இளங்கோவடிகள் எழுதிய, சேரன் செங்குட்டுவனுடைய சகோதரன் எழுதிய சிலப்பதிகாரத்தை தூக்கி பிடித்தார். சிலப்பதிகாரம் இங்கே பேசப்பட்டது. ஏன்னா சிலப்பதிகாரம் தான் மானுடவியலை பேசியது. மகாபாரதமும் ராமாயணமும் இதிகாசமாக இருந்தாலும் கூட மகாபாரதம் ஐந்தாவது வேத நூலாக கருதப்பட்டது. ஏன்னா ரிக்வேதம், யஜுர்வேதம், சாமவேதம், அதர்வண வேதம், அதற்கு பிறகு ஒரு அறநூல் பேசுமானால் அது ஐந்தாவது வேதம் மகாபாரதமாக இருந்தது. அதற்கு இடையில மானுடம் பேசிய சிலப்பதிகாரத்தை தூக்கி பிடித்து கொண்டு கலைஞர் அவர்கள் வந்தார். அதை இன்னொரு நுணுக்கம் பாருங்க. இன்றைக்கு வந்து மரியாதைக்குரிய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் அங்கே போய் உட்கார்ந்ததுனால விவேகானந்தர் பாறை, விவேகானந்தர் தியான மண்டபம் என்கிறது தலைப்புச் செய்தியாக வருகிறது. அந்த லேண்ட்மார்க்கே மாற்றினார். அந்த பூலோகத்தில் கூகுளில் அந்த லேண்ட்மார்க்கு திருவள்ளுவர் சிலை ஆயிரத்தி முந்நூற்றி முப்பத்தி மூணு அடி, ஆயிரத்தி நூற்றி முப்பத்தி மூணு அதிகாரத்தை குறிக்கிற வகையிலே நூற்றி முப்பத்தி மூணு அடி உயரத்தில் வள்ளுவருக்கு சிலை அமைத்து ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குரட்பாக்களையும் அந்த பாறைகளில் செதுக்கி அவைகள் வந்து உப்பு காற்றிலே சிதிலமடையக்கூடாது என்று அந்த சிற்பிகளை வைத்து வல்லுநர்களை வைத்து அது பதப்படுத்தப்பட்டு பாதுகாக்கப்பட்டு கடைசியில் அது லேண்ட்மார்க்கே எப்படி ஆச்சு? விவேகானந்தர் பாறை என்று அடையாளம் காட்டப்பட்ட தென்னிந்தியாவின் கடைக்கோடி திருவள்ளுவர் சிலையிலே முடித்தார் அவர். அதை குறைக்கிறதுக்காக இங்கே வந்துகிட்டு இருக்கிறார். அதனால இந்த கலைஞரை கையாண்ட யுக்தியை கையாளுங்கள். சில ஆண்டுகள் வந்து தந்தை பெரியார் பேரையும் அறிவுலக மேதை அண்ணாவின் பேரையும் சிலர் துவேசிகள் உச்சரிக்கவே யோசித்தார்கள். அந்த தலைவர்களை போய் நம்ம எதுக்கு பேரை சொல்லணும் என்று சொல்லி மறைமுகமாக பேசி கொண்டிருந்தார்கள். இந்த திராவிட மாடல் ஆட்சி வந்தது. கலைஞர் எல்லா இடங்களுக்கும் போக்குவரத்து கழகத்துக்கு பெயர் வைத்தார். அண்ணா போக்குவரத்து கழகம், பெரியார் போக்குவரத்து கழகம், பட்டுக்கோட்டை அழகிரி போக்குவரத்து கழகம், இப்படி போக்குவரத்து கழகங்களை வைத்த பிறகு யாருடைய பெயரையெல்லாம் நாம் உச்சரிக்கக்கூடாது, உச்சரித்தால் தீட்டு என்று நினைத்தார்களோ அவர்களெல்லாம் பேருந்து நிலையங்களுக்கு வந்து நின்று அண்ணா வந்தாச்சா பெரியார் போயாச்சா என்று சொல்ல வைத்தவர் கலைஞர். இன்றைக்கு நீங்க பல ஊர்களில் பார்க்கலாம், தந்தை பெரியார் நுழைவு வாயில், அறிவுலக மேதை அண்ணா நுழைவு வாயில். யார் வாயில்? யாரெல்லாம் அந்த அண்ணா பேரையும் பெரியார் பேரையும் சொல்லக்கூடாதோ அவர்கள் வாயிலே அந்த நுழைவு வாயில் நுழைய வேண்டும் என்பதற்காக அந்த பெயரை வைத்தார். அதுதான் கலைஞர். மிக நுணுக்கமாக ஒன்று ஒன்றையும் பார்க்கணும். நீங்கள் ஏதோ ஒரு முத்தமிழ் அறிஞர் வந்தார், இருந்தார், ஒரு எழுபத்தி ரெண்டு திரைப்படங்களுக்கு கதைவசனம் எழுதினார். மோடி நாளைக்கு சொன்னால் கூட அதான் சொல்லுவார். கலைஞர் கூட திரைப்படங்களை எழுதணுன்னால தான் பிரபலமாயிட்டார். அவர் மிக நுணுக்கமான கலைஞர். புட்டபர்த்தியில் சீரடி சாய்பாபா எல்லாருக்குமே தெரியும். ஜேசுதாஸ் பத்மஸ்ரீ மரியாதைக்குரிய ஜேசுதாஸ் அவர்கள்லாம் மூணு நாள் போய் காத்திருந்து புட்டபர்த்தி சாய்பாபா முன்னாடி பாடல் பாடிட்டு வந்தார். எவ்வளவோ அறிஞர்கள், இப்போ ஆன்மீகவாதி செம்மல்கள்லாம் போய் போய் அவரை ஆசீர்வாதம் வாங்க அங்கே புட்டபர்த்தியில் போய் அங்கேயே ரூம் எடுத்து தங்கி அவர் ஆசிரமத்திற்கு சென்று அவர் வருகிற பொழுதெல்லாம் அவருடைய கடைப்பன் பார்வை படாதா என்று சொல்லி தவம் இருந்தார்கள். ஆனால் அவர் வந்து கோபாலபுரத்தில் கலைஞரை தேடி போய் பார்த்தார்.
பார்த்து விட்டு என்ன சொன்னார், இவர் வந்து ராஜராஜ சோழனுடைய வழித்தோன்றல், முற்பிறவியில் அவர் அதுவாக தான் இருந்தப்ப அவ்வளவு கட்டிடங்கள் கட்டி இருக்கிறார் என்று சொல்லி பெருமைப்படுத்தி விட்டு போனார். அதுபோல சில நுணுக்கமான அரசியலை ஆர்எஸ்எஸ் இங்கே சித்தாந்த ரீதியாக கையிலே எடுக்கிறது. அது மனிதத்தை நம்பவில்லை, மதம் என்கிற ஒரு போர்வையிலே வருகிறது. ஓம் முருகா என்று சொல்லி உச்சரிக்கும் சாமிகளே ருத்ராட்ச பூனைகளாய் மாறுறீங்க என்று சொல்லி அப்ப மோடிக்கு ஒரு தப்பான கற்பிதம் கற்பிக்கப்பட்டிருக்கிறது. ஆன்மீகவாதிகள் எல்லாம் நல்லவன் என்று மக்கள் நம்புவார்கள் என்று மோடி நம்புகிறார். அந்த காலமெல்லாம் பெரியார் காலத்திற்கு முன்னால். ஆனால் இப்ப அவன் காவி அணிந்தவனாக இருந்தாலும் யோகியனா இல்லையா என்பதை பார்த்துதான் ஜெயேந்திரர் போன்றவர்களை புரட்சித் தலைவி ஜெய ஜெயலலிதா அவர்கள் சிறைப்படுத்திய காலங்களில் நமக்கு அறிய நன்கு அறிவோம். இன்றைய தினம் அண்ணாமலை கூட சொல்லுகிறார், ஜெயலலிதா வந்து மதவாதின்னு. அவங்கள சேர்க்கவே முடியாது. அவர்களை அதிமுக இயக்கத்தை, தேமுதிக போன்ற இயக்கங்களை நீங்கள் மதம் குறித்து, விஜயகாந்த் கடவுள் நம்பிக்கை உள்ளவராக இருக்கலாம், ஜெயலலிதா கடவுள் நம்பிக்கையெல்லாம் உள்ளவர் தான், மகாமகம் குளத்துக்கெல்லாம் போனார், தோழியோட குளிச்சாரு, அதெல்லாம் எல்லாருக்குமே தெரியும். ஆனால் திணிக்க மாட்டார்கள். அது அந்த கட்சியினுடைய பைலாக்களும் அது அல்ல. இதில் என்னன்னா, சபிக்கிறார் அண்ணாமலை, நாளுக்கு பிறகு அதிமுக காணாமல் போகும் அப்படிலாம் நினைக்காதீங்க. மோடி காணாமல் போகலாம், தமிழ்நாட்டில் பிஜேபி கரைந்து போகலாம், ஒரு காலம் அதிமுக இங்கே இந்த மண்ணில் இருக்கும். எம்ஜிஆர் அதுதான் சொல்லியிருப்பார், உரிமை குரல் என்கிற திரைப்படத்திலே தன்னுடைய வயலை ஏமாற்றி கையெழுத்து போட்டு வாங்கி கொண்டு நம்பியார் வந்து நிற்பார், இவர் பயிர் பண்ணிக்கிட்டு இருப்பார். அப்போ அந்த நடப்பட்ட பயிரையெல்லாம் டிராக்டர் வச்சு அழிச்சிட்டு விரட்ட போனோம்னா எம்ஜிஆர் எல்லாரையும் அடித்து போட்டு சொல்லுவார், இந்த நிலத்திலே எங்கெல்லாம் என்னுடைய ஒரு வேர்வை துளி சிந்தி இருக்கிறதோ அங்கெல்லாம் என்னுடைய உரிமை குரல் ஒலித்து கொண்டே இருக்கும் என்று அதில் பேசியிருப்பார். அதுதான் உண்மை. இன்னமும் எம்ஜிஆர் ஸ்டைலோடு அந்த கர்லிங் ஹேரோடு தலைவாறுகிற முதியவர்களும் இந்த மண்ணில் இருக்கிறாங்க, இன்னமும் இருக்கிறாங்க. அதனால் இது எம்ஜிஆர் வந்து ஒரு ஒரு நிலைக்கு இந்த மக்கள் அப்படி இதய தெய்வம் என்கிற நிலைக்கு உயர்த்தி விட்டு போனார்கள். அதெல்லாம் அண்ணாமலை வந்தெல்லாம் சொற்ப ஓட்டுகள். இப்போ நிறைய கருத்து கணிப்பெல்லாம் ஓடுது, நூற்றம்பது தாண்டுமா, இரநூறு தாண்டுமா, இரநூத்தம்பது தாண்டுமா, நல்லா அவர்கள் சொன்னது போல் நானூறுக்கு நானூறா என்பதெல்லாம் இல்லை. நீதி ஒருவேளை ஜெயிக்குமானால் மகாபாரதத்தில் அதுதான் சொல்கிறாங்க, தர்மத்தின் வாழ்வுதனை சூதுகவும்.
பின் தர்மம் வெல்லும். சூதாட்டம் தான் இது. ஒரு குஜராத்தில் ஒரு இளைஞன் ஏழு முறை வாக்களிக்கிறான். அவனே செல்ஃபி எடுத்து போடுறான். ஏழு தடவை அந்த லைட்டு வருது. அப்போ அவன் ஒருத்தன் தான் இதை பதிவு பண்ணிருக்கான். இது இல்லாமல் எவ்வளவு அங்கே நடந்திருக்கிறது என்பதெல்லாம் நீதிமன்றம் தானாக முன்வந்து இந்த இதெல்லாம் எடுக்கும். இந்த தீர்ப்பு வந்து எப்படிப்பட்டது என்பதாக இருக்கும். ஒரு இளந்தலைவர் rahulgandhi india கூட்டணி தலைமையிலே india ஆள வேண்டும். நீங்கள் முதல் அடி பாருங்க. இன்னைக்கு ஒரு ஜோதிடர் கூட ஒருத்தர் சொல்லியிருக்கிறாரு, ஒருவேளை மோடி வந்துட்டா ரெண்டு வருஷத்துல ஆட்சி கவுந்துங்கிறாரு. அந்த வாய்ப்பே வரக்கூடாது. நீங்கள் முதல்ல பாருங்க, ஏற்கனவே இந்த நூறு ரூபாய் குறைச்சி இந்த ரெண்டு ரூபா குறைச்சி பெட்ரோலுக்கு போயிட்டு இருக்குது, சிலிண்டருக்கு நூறுரூவா குறைச்சி போயிட்டுருக்கு. பிஜேபி வந்துட்டு அப்படியே சிலிண்டரும் பெட்ரோலும் ரெண்டு பங்கு விலை உயரும். அது இல்லாமல் இந்த தேர்தல் காலத்தில் இடைப்பட்ட காலத்தில் ஃபைவ் ஜின்னு ஒன்று வந்திருக்குது. இப்போ இந்த ஃபைவ் ஜியோட கட்டணம் எவ்வளவுன்னு தெரியல. அதான் ட்ராய் அமைப்பு அதை நன்றாக கவனிக்க வேண்டும். ஒரு வருஷத்தில் பிப்ரவரி மாதம் மட்டும்தான் இருபத்தெட்டு நாள் லீஃப் வருஷம். அப்போ எல்லாருக்கும் உலக காலன்ற அமெரிக்கக்காரனுக்கும் வருஷத்துக்கு பன்னெண்டு மாதம்தான், இந்தியாவில் இருக்கிறவனுக்கும் அதுதான், சூடானிஸ்காரனுக்கும் அதுதான். ஆனால் இந்த இந்தியாவில் தொலைத்தொடர்பு நிறுவனம் வச்சு நடத்தலாம் பாருங்கள், ஜியோ, ஏர்டெல்லு, ஏர்செல்லு, வோடஃபோன், இவனுங்களுக்கு மட்டும் வருஷத்துக்கு பதிமூணு நாள். எப்பட்றா பதிமூணு நாள் வருதுன்னு கேட்டால், ஒரு தடவை நம்ம இரநூத்தி தொண்ணூற்றி ஒம்பது ரூபாய்க்கோ நானூற்றி தொண்ணூற்றி ஒம்போதுக்கோ எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்பதுக்கோ, அது ஒரு மாதமாக இருந்தாலும் ஆறு மாதமாக இருந்தாலும் ஒரு வருஷத்துக்கு நம்ம டாப்அப் பண்ணாலும் அவன் கணக்கிடுவது ஒரு மாதத்துக்கு இருபத்தெட்டு நாள் தான் கணக்கு பண்ணுறான். அப்போ இருபத்தெட்டு நாளுங்கும் போது இப்போ பன்னிரெண்டு இன்ட்டு மூணுன்னு அவன் கணக்கு பண்ணி அதை ஒரு முப்பது நாள் தனியாக அவர்களுக்கு நிற்கிறது. இப்போ இவரெல்லாம் இந்த இதெல்லாம் இழுத்து பிடிக்கணும்னா இளந்தலைவர் rahulgandhi வர வேண்டும். அதுதான் என்னுடைய ம மிகத்தான ஆசை. ஏன்னா rahulgandhi ரா ராஜீவ்காந்தி என்கிற ஒரு இளந்தலைவர் தன்னுடைய பயணத்தை துவக்கி சென்று கொண்டிருந்த பொழுது நாம் இழந்து விட்டோம். அவருடைய ஆகுதியை நாம் பார்க்கவில்லை. எப்பொழுதுமே நேரு தன்னுடைய கோட்டில் ஒரு ரோஜா அணிந்திருப்பார். அந்த ரோஜா தவறி கீழே விழுந்து விட்டது. india அந்த ரோஜாவை எடுத்து நுகர்ந்து பார்த்தது. அதன் பெயர் rahulgandhi என்கிற தீர்ப்பை இந்த வருகிற நாலாம் தேதி india முழுவதும் rahulgandhi என்கிற பெயரை ஊடகங்களும் நூற்றி ஐம்பது கோடி மக்களும் உச்சரிப்பார்கள் என்று சொல்லி அதையே நாமும் விரும்புகிறோம் என்று சொல்லி செவிமடுத்த நல்ல உள்ளவங்களுக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். நாலாம் தேதி நம்ம லைவ்ல தொடர்ந்து இருப்போம். அன்னைக்கு ஃபுல்லாக எங்கெங்கே என்ன நடக்குது அந்த வெற்றி செய்திகளை நம்ம நேயர்களோடு நாம் பகிர்ந்து கொள்கிறோம். செவிமடுத்த நல்ல உள்ளவங்களுக்கு நன்றி, வணக்கம்.